வணக்கம். நான் கவுண்டம்பாளையம் மண்டல் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் விஜய் காண்டீபன் பேசுகிறேன். இன்று நடந்த தேர்தல் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. எங்கு எந்தெந்த பகுதியில போனாலுமே எங்க எல்லா பகுதியிலையும் எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு அமோகமாக தாமரை சின்னத்தில் அதிகப்படியான ஓட்டுகள் வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு இஷ்யூ என்னன்னா, நம்ம கவுண்டம்பாளையம் மண்டல்ல 214வது பூத்துல ஒரு 1353 ஓட்டுல 830 ஓட்டு கம்ப்ளீட்டா எடுத்துட்டாங்க. இந்த 830 ஓட்டுமே பிஜேபிக்கு வர வேண்டிய ஓட்டு எல்லாமே நம்ம உள்ளாட்சியில 33வது வார்டுல எங்களுக்கு அதிகப்படியான வாக்கு அந்த பகுதியில கோயம்புத்தூர் டிஎன்டி காலனி பகுதியில எங்களுக்கு அதிகப்படியான வாக்கு கிடைச்சது. அதை கனெக்ட் பண்ணி கரெக்டா எடுத்துட்டாங்க. நாங்க அதுக்காக அந்த மக்கள் எல்லாருமே வயசானவங்கல இருந்து முதல் தலைமுறை ஓட்டு ஏற்கனவே உள்ளாட்சியில போட்டிருந்தாங்க. 2022ல உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்ட ரெண்டாவது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டு ரெண்டாவது டைம் ஓட்டு போடுறதுக்கு வந்த வெளியூர்ல இருந்து வேலைக்கு இருக்கவங்க எல்லாமே வந்தவங்க எல்லாருமே ஓட்டு போட முடியாம அவங்க ஓட்டெல்லாம் திட்டமிட்டு பறிச்சுட்டாங்க. அதனால நாங்க இன்னைக்கு ஒரு அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு எங்க பகுதியில ஒரே பூத்துல 830 ஓட்டு எடுத்துட்டீங்க, இதுக்கு மெயின் காரணமா டிஎம்கே வந்து கிளீனா சதி திட்டம் போட்டு அந்த 830 ஓட்டை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பூத்துல இப்போ எங்களுக்கு அதிகப்படியான ஓட்டு அந்த பூத்துல போலிங் ஆனதுல 80% ஓட்டு பிஜேபிக்கு தான் வருங்கிறது நாங்க அடித்து ஆணித்தரமா சொல்றோம். இந்த கவுண்டம்பாளையம் பகுதியில பிஜேபி வளர்ச்சி பயங்கர அமோக வளர்ச்சி, அதை பொறுக்க முடியாம இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னா, ஒரு மினிஸ்டரை கொண்டு வந்து பட்ட பகல்ல இங்க உள்ள பகுதி செயலாளர் சரத் அவரு பெட்ரோல் பங்க்ல நேற்று காலையில இருந்து ஏதோ அந்த ரேஷன் கடையில கியூ கொடுக்கிற மாதிரி 500 பேர் 300 பேர் லைன்ல விட்டு பணம் கொடுக்குறாங்க, 500 500 ரூபாய். நாங்க அதை உடனே தகவல் சொல்லி கலெக்டருக்கு சொல்லி மாண்புமிகு கலெக்டர் உடனே அதிகாரிகளை அனுப்புனாங்க. ஆனா அந்த வந்த அதிகாரிகள் ஒரு சில, இப்போ அதிகாரிகள் எல்லாருக்கும் நாங்க தவறு சொல்ல மாட்டோம், ஒரு சில அதிகாரிகள் அவங்களுக்கு நாங்க இருக்கும்போது எங்க முன்னால பணம் ரிட்டர்ன் போகுது, அதை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே வர்ற அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, நீங்க எங்க பிஜேபி காரங்க கூட்டமா இருக்காதீங்க, நீங்க போயிருந்தோடனே பிஜேபி காரங்க சட்டத்தை மதிக்கிறவங்க. அதிகாரிகள் சொன்ன உடனே அப்படி கலைஞ்சு போயிட்டோம். கலைஞ்சு போன திருப்பி ஒரு மணி நேரத்துல திருப்பி வர்றாங்க. திருப்பி அழகையா மக்களை பாவம் இந்த 500க்கும் ஏடிஎம்கே 250க்கும் பாவம் இந்த வெயில்ல அங்கங்க நின்று ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. இந்த தேர்தல்ல கவுண்டம்பாளையம் பகுதியில பாரதிய ஜனதாவின் அசூர வளர்ச்சி பொறுக்க முடியாம இந்த கவுண்டம்பாளையம் சட்டமன்ற பொறுப்பாளர் ராஜீவ்காந்தி தலைமையில 2 நாளைக்கு முன்னாடி கல்பனா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல சிட்டி பேங்க்ல வச்சு பணம் விநியோகம் பண்றாங்க. நாங்க தகவல் சொல்றோம், அதிகாரிகள் வராங்க, வந்து ஒண்ணுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்பாவி வியாபாரிகள் யாருன்னா போனா அவங்க தந்து பணத்தை பறிக்கிறாங்க. எல்லா அதிகாரிகளையும் நாங்க குறை சொல்ல போறது இல்ல. ஒரு சில அதிகாரிகள் இந்த டிஎம்கேக்கு விலை போயிடுறாங்க. அதனால நாங்க இதை வன்மையா கண்டிக்கிறோம். இருந்தாலும் இந்த வெயிலையும் பொதுமக்கள் எங்களுக்கு பெரிய அமோக ஆதரவு கொடுத்து இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல 72% ஓட்டு வாங்கியிருக்கு. அதுல குறைஞ்சது 38%ல இருந்து 40% ஓட்டு எங்கள் பாரதிய ஜனதா எங்க அண்ணன் அண்ணாமலைக்கு தான் விழும். நாங்க அதை அடித்து ஆணித்தரமா சொல்றோம். நாங்க இந்த மக்கள் தேர்தல் திருவிழாவை மிக்க மகிழ்ச்சியா ஏத்துக்கிறோம். இன்னைக்கு நடந்த இந்த அசம்பாவிதத்துக்கு மக்களுக்காக தான் போராடணும். ஏன்னா எல்லாருமே இப்போ வேற எந்த கட்சியுமே ஓட்டு போனதை பத்தி கவலைப்படல. மக்கள்லாம் வந்து எங்கிட்ட எதனா நீங்க பண்ணுங்க பண்ணுங்கிறாங்க. அதனால இது அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த 214 நம்பர் பூத்துல உள்ள மக்களுக்காக மத்தியானம் ஒரு மணி நேரம் தர்ணா பண்ணோம். வேற நாங்க வந்து சட்டத்தை மதிக்கிறோம். பிஜேபி என்னைக்குமே எங்க மாநில தலைவர் சொல்லியிருக்காரு தெளிவா, எங்கேயுமே பணம் கொடுத்தா நீங்க அவங்களை தடுக்க வேண்டாம், அது நம்ம பணம் மக்களுக்கு போய் சேரட்டும்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க எங்கேயுமே பணத்தை தடுக்கல. ஆனா அதிகப்படியா மக்களை ஒரு அடிமை மாதிரி நிக்க வச்சு ஓட்டு சிலிப்பை எழுதி பணத்தை கொடுத்து கொடுத்து அந்த இது பிடிக்காம தான் நாங்க அதிகாரிக்கு தகவல் சொன்னோம். நேற்று மட்டும் 3 ட்ரிப்பு அங்க போய் தர்ணா பண்ணியிருக்கோம். எல்லா நியூஸ்லயும் வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அதை மட்டும் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்துல எங்க அண்ணன் அண்ணாமலை 1,20,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பார். பாரத் மாதா கி ஜெய்.
உங்க கேள்வினா, நீங்க சொன்னீங்கல்ல தர்ணா பண்ணணும்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்டலத்தோட தலைவர் நீங்க, ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் நீங்க போட்டிருக்கீங்க.
ஆமா
1.5 மாசம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா
அப்ப அந்த அந்த பூத்துல இருக்கிற ஆளுங்க வந்து அந்த 80க்கு ஆன ஆளுகளை 800 பேர் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
அதை ஏன் கவனிக்காம நீங்க விட்டீங்க? அது நீங்க தான் பொறுப்பு இருக்கு.
இல்ல, நாங்க எந்த ஒரு இடத்துலயுமே ஓட்டு பதிவை நிப்பாட்டல. படித்த இளைஞர்களுக்கும் 40 ஆண்டு காலங்களாக அந்த பிஎன்டி காலனியில் சொந்த வீட்டில் வசிக்கும் கணவருக்கு ஓட்டிருக்கு, மனைவிக்கு இல்லை, பையனுக்கு இருக்கு, அப்பாவுக்கு இல்லை. ஆகையால் அந்த படித்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு உரிமை வேண்டும் என்பதற்காக தான் இன்று ஒரு தர்ணா பண்ணினோம். நாங்க எந்த இடத்துலயுமே ஓட்டு பதிவுக்கு தடங்கல் பண்ணல. ஓட்டு பதிவு இதனால தடையும் படல.
அதனால ஓட்டுப்பதிவு எந்த இடத்துலயுமே தாமதமும் ஆகல, அது பாட்டுக்கு அது போயிட்டு இருந்தது. நாங்க எங்களே மாதிரி களப்பணி கோவை மாநகரத்துல, அதுவும் கவுண்டம்பாளையம் பகுதியில எந்த கட்சியுமே பண்ணல. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடலான்னு. நாங்க ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் 6 to 7 முறை ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சு எங்களோட நோட்டீஸை வீடு வீடா கொண்டு போய் எங்களது கவுண்டம்பாளையம் பகுதி செயல் வீரர்கள், பாரதிய ஜனதா தொண்டர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் 7 முறை சென்று களப்பணி ஆற்றினார்கள். எங்களை தேர்தல் அலுவலர்கள் நரித்தனமாக செயல்பட்டு அந்த ஓட்டு உரிமையை ரத்து பண்ணிவிட்டார்கள்.
இது 80, 70 வயசுல 80, 90 வயசு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஓட்டு போட்டுவான்னு சொன்னாங்க, கவர்மெண்ட் சொன்னாங்க. அது வந்து நீங்க வந்து சரியா பண்ணல அப்படிங்கிறது வந்து பொதுமக்களோட கருத்தா இருக்கு.
இல்ல, அதிகாரிகள் என்ன யாருக்கெல்லாம் அந்த இது நீங்க சொன்ன மாதிரி அதிகாரிகள் எல்லாமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறாங்க. இப்போ ஒரு பக்கம் தபால் ஓட்டு வீட்டுல போய் போலிங் பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடி அவங்ககிட்ட போய் விலை நிர்ணயம் பண்ணிடுறாங்க. விலை நிர்ணயம் பண்ணி அவங்களுக்கு ஓட்டுக்கு 2000 ரூபான்னு பேசி எங்க ஆட்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகள் ஒரு சில அதிகாரிகள் நியாயமா இருக்காங்க, ஒரு சில அதிகாரிகள் பணத்துக்கு விலை போயிடுறாங்க. அதனால எங்களால அது ஒன்றும் தடுக்க முடியல. எங்களுக்கு இந்த எலெக்ஷன் நல்ல அனுபவம் ஆகி போச்சு. 2026ல நாங்க அட்வான்ஸா எல்லா வேலையும் செஞ்சு தமிழ்நாட்டுல அண்ணாமலை அண்ணனை முதலமைச்சர் ஆக்காம நாங்க ஓய மாட்டோம். அதுல கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்துல நாங்க ஜெயிப்போம்.
இல்ல, களப்பணி நடக்கிறது எல்லாத்தையும் நாங்க பாக்குறோம், வீடியோ நாங்க எடுக்கிறோம், எல்லாமே எங்கிட்ட புத்தகம் வச்சிருக்கிறோம் நாங்க. அப்படி இருக்கிற களப்பணி டைம்ல வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் நீங்க ஒரு ஆள் போட்டுருக்கும்போது ஏன் அந்த ஒரு ஏழு பகுதியில வந்து 800 ஓட்டு வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கிறது எங்க பொதுமக்களோட கருத்து. அப்ப அந்த வேலை செஞ்சாலும் சரியா செய்யலையா?
இல்ல, நம்ம யாரையுமே இந்த இடத்துல விட்டு கொடுக்க விரும்பல. எல்லாருமே களப்பணி அதிகமா நல்லா தான் பண்ணாங்க. அந்த உதரமா நரித்தனமா நரி மூளையில எப்படி பிஜேபி ஓட்டை மட்டும் எடுக்கணும்னு அழகா செலக்ட் பண்ணி எங்களுக்கு வர்ற ஓட்டை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு நடந்த அந்த தர்ணாவிலையுமே எங்க பிஜேபி கட்சிக்காரங்க மட்டும்தான் மக்களுக்கு ஆதரவா பண்ணமே தவிர வேற ஒரு கட்சிக்காரங்களும் வரல.
அதே மாதிரி சில இடத்துல பூத்துல பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரரும் வந்து ஊனமுற்றோர்ல கூட்டிட்டு போய் ஓட்டு போட வச்சு வெளியே கொண்டு வந்து விடுறாங்க. அப்ப கட்சிக்காரங்க அந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற கவர்மெண்ட் அதிகாரிகள் அதுக்கு ஆள் நியமிக்கலையா, இல்ல அதை ஏன் கட்சிக்காரங்க செய்யறாங்க அந்த வேலையை?
இல்ல, அது வந்து கரெக்டா ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா அதிகாரிகள் இருக்காங்க. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஊனமுற்றவர்கள் எல்லாம் நாங்க ஒரு சில கார்ல அழைச்சி ஓட்டு போட்டிருக்கோம். அது நல்லா பண்ணிருக்கோம். இன்னைக்கு மத்தியானம் பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த வெயில சாமியான அங்கங்க போட்டு பார்த்தா நீங்களே பார்த்திருப்பீங்க, எல்லா பகுதியிலுமே பிஜேபி எங்க சாமியானா போட்டிருக்கோ அங்க அதிகப்படியான இளைஞர்கள் படை. அதை பொறுக்க முடியாத ஆளுங்கட்சி உடனே போலீஸ் துறையில காவல்துறையிட்ட சொல்லி உடனே நான் எங்களுக்கு எங்க பகுதியில இருக்க அத்தனை சாமியானையும் அவுத்து போட்டாங்க. உடனே அதையும் நாங்க கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்டா கொண்டு போன பிறகு 2 மணிக்கு மேல நீங்க போட்டுவிடுங்க, அதிகப்படியா ஆட்களை நிப்பாட்டாதீங்கன்னு எங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க.
அது மக்களுக்கு வர கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தர்ணா போராட்டம் இப்படியே நீங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு சில கிடைக்கிறது கிடைக்க மாட்டேங்குது, பிஜேபி தடுக்கிறாங்க. அதே மாதிரி ஊருக்கு இருக்கிற மக்கள் வந்து கர்ப்பிணி பெண் வயதானவர்கள் நிக்கிறவங்களுக்கு தண்ணி கூட இல்லை அப்படிங்கிறது மக்களோட கருத்தா இப்ப இருக்குது. ஏன்னா இது வந்து எல்லா பிரச்சனையும் பிஜேபி தான் பண்ணிட்டு இது உங்களோட கருத்து.
இல்ல, இந்த தண்ணிலாம் யாருங்க ஏற்பாடு பண்ணணும்? தேர்தல் அலுவலகத்துல தேர்தல் அதிகாரிகள் தானே பண்ணணும். எங்க நாங்க போட்டுக்க ஸ்டால் எல்லாத்துலயுமே 2000 பாட்டில் தண்ணி, 5000 பாட்டில் தண்ணி அந்தந்த பூத்துக்கு. இப்போ நீங்க டைம் முடிஞ்ச பிறகு எல்லா பூத்துல இருந்து தண்ணி நாங்க ரிட்டர்ன் எடுத்து வந்திருக்கோம். எங்க பூத்துக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். மதிய சாப்பாடு உள்ள உள்ள அதிகாரிகளுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சி தான் சாப்பாடுலாம் சப்ளை பண்ணியிருக்காங்க டீல இருந்து. நாங்க வந்து அது இல்லாம எங்க மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரிகள் கூட ஒத்துழைப்போட தான் போனோம், எந்த ஒரு இடத்துலயும் அதிகாரிகிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. சட்டத்தை தெளிவா மதிச்சு நாங்க பாரதிய ஜனதா கட்சி சட்டத்தை மதிக்கிறோம்.
பொதுவாகவே தமிழ்நாட்டுல ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு, என்ன காரணத்துக்காக?
இல்ல, இப்ப கோயம்புத்தூர்லயே பாருங்க, 75% ஓட்டு போன பீரியடோட ஓட்டு வங்கி அதிகமா தான் ஆயிருக்கு. அது இல்லாம எங்களுக்கு ஆதரவான பூத்துங்களெல்லாம் அதிகப்படியான ஓட்டு கிடைச்சிருக்கு. நாங்க இந்த பஸ்தி ஏரியாவில எல்லாம் பார்த்தா எப்பவுமே ஓட்டு அதிகமா வரும். இந்த ட்ரிப்பு மக்கள் 500 250 வாங்கி அந்த பஸ்தி பகுதியில இருந்து ஓட்டு வாங்கி குறைஞ்சிருக்கு. நீங்க ரிசல்ட்டை பாருங்க, எல்லா பகுதியில இருந்து 38 to 40% ஓட்டு வாங்கி நாங்க அமோக வெற்றி பெறுவோம்.
துணிவோடு துரத்திடு நீ வெறி கொண்டு வா மலை, அஞ்சாத இமயமலை அண்ணாமலை.